அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர்லேருந்து எஸ் தியாகராஜன். சரிங்க, இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கும் தலைப்பு அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரம் மேச ராசியில் இருக்கும். அது செவ்வாய் பகவானுடைய ஆற்றல் கொண்டது. அப்போது இந்த அஸ்வினி நட்சத்திரனுடைய சிம்பிள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குதிரை, குதிரையினுடைய தலை. அப்படின்னா குதிரை தலை அப்படின்னாலே தலையில் இந்த குதிரை வால் போடுறவங்களாம் மேக்சிமம் அதிகபட்சமாக அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்களாக இருக்கிற இருப்பாங்க. அந்த குதிரை வால் போடுறவங்க இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களாக அதிகப்படியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி தலைன்னு தான் சொல்லுது. தலைனா தலைன்னா ஞானம், தலைனா ஞானம். இவங்கக்கிட்ட ஞானம், அதாவது படிப்பறிவு இருக்குதோ இல்லையோ, இவங்ககிட்ட அதிகப்படியான ஞானம், யோசிக்கக்கூடிய தன்மை இருக்குங்க. அதே மாதிரி இவங்க அந்த கச கச கசன்னு பேசினாலும் பிடிக்காது. நீட்டாக ரெண்டு வார்த்தை வேணும் வேண்டாம் அந்த மாதிரி ரொம்ப நேரம் பேசுகிறவங்களுக்கு கண்டா இவங்களுக்கெல்லாம் நிறுத்து முதல்ல என்ன ஆகுமா ஆகாதா அந்த மாதிரி ஒரு ஷார்ட்டாக ஒரு எல்லாத்தையும் புரிஞ்சிக்கக்கூடிய அமைப்பு இவங்க அஸ்வினி நட்சத்திரக்காரங்கிட்ட இருக்குங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னாவே எப்போவுமே தலைமுடி மேலே ரொம்ப அக்கறையாக இருக்கிறாங்க. தலைமுடி, நமக்கு ஒரு தலைமுடி இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த முடியில் ஏதாவது ஒரு சொட்டை விழுகிறதா இருந்துச்சுன்னா அவங்க அதை பற்றி ஃபீல் பண்ணி அதுக்கு எப்படி ரெடி பண்ணணுமோ, எவ்வளோ பணம் செலவழித்தாலும் பரவாயில்ல அப்படின்னு அதை ரெடி பண்ணக்கூடிய அமைப்பு அவங்கக்கிட்ட இருக்குதுங்க. அதாவது அதே மாதிரி வெள்ளையாச்சுன்னா அதை அடி டக்குன்னு மறைச்சிருவாங்க. வெள்ளையாச்சுன்னா அதை அந்த டை டை அடித்து அதை மறைச்சிருவாங்க. அந்த மாதிரி குணங்கள் அவங்ககிட்ட இருக்குதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தொப்பி, அதாவது எப்படி சொன்னால் ஸ்டைலுக்காக தொப்பி போட்டுக்க கேப்பு, குல்லா குல்லா போட்டுக்கிறது, இந்த மாதிரி ஆளுகள்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருப்பாங்க. அதே மாதிரி இந்த உருமால் கட்டுவான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த தலையில் துண்டு போட்டு கட்டிக்கக்கூடிய அந்த நபர்கள் அவங்களும் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க, அந்த அந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களாக இருக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது போக ஆன்மீக பக்தி ரொம்ப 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 அதிகம். அதாவது ஒரு சாமியார்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஆன்மீக பக்தி அதிகம். இது வந்து கேது பகவானின் முழு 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 ஆற்றல் உள்ளது. இது மனித முகம் இல்லாத கடவுள் அத்தனையும் கேது பகவான். உதாரணத்துக்கு ஒரு மூணு சொல்கிறேன், இந்த மூணோ நாலோ. லட்சுமி நரசிம்மர், நம்ம விநாயக பெருமாள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அனுமனு, அதுக்கப்புறம் வாராகி அம்மன். இந்த மாதிரி மனித முகம் இல்லாத கடவுள் யார் யாரோ அவங்க எல்லாமே இந்த கேதுனுடைய அமைப்பு, கேதுன்னு அந்த அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய குணங்கள் இவங்ககிட்ட இருக்குதுங்க. ரெண்டாவது, இது மேசராசிகளில் இதுக்கு கொஞ்சம் கோப குணங்கள் வரும். என்ன கேட்டிங்கன்னா இவங்க ஞானகாரகன். இவர் வந்து ஒரு விஷயம் சொல்லும்போது அடுத்தவனுக்கு பு அடுத்தவன் திரும்ப திரும்ப ஒருத்தனுக்கு ஒரு ஒரு விஷயத்தை கேட்கும்போது இவங்களுக்கு எரிச்சல் ஆகும். இந்த அஸ்வினி நட்சத்திரனுடைய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா சரஸ்வதி. சரஸ்வதி யாருங்க?
அறிவை முழு மொத்தமாக குத்தைக்கு எடுத்து இருக்கிற குத்தைக்கு எடுத்து வச்சிருக்கிற கடவுள் தான் அஸ்வினி, இந்த சரஸ்வதி. இந்த சரஸ்வதி சாமியை இவங்க தெய்வமாக வச்சுருக்கிற பொழுது அப்போ இவங்களுக்கு படிப்பறிவு எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதாவது படிப்பறிவு இல்லைனா கூட இவங்க அறிவார். அதே மாதிரி அஸ்வினி நட்சத்திரங்கிறது நட்சத்திரங்கள்லேயே முதலாவது நட்சத்திரம்ங்க. அப்போது முதலாவது நட்சத்திரம் இருக்கிற அஸ்வினி எல்லா இடத்துலையுமே நான் முதல்ல வரணும், மேன்மைக்கு வரணும் அப்படிங்கிற எண்ணங்கள் ஜாஸ்தி. ராசியிலும் முதல் ராசி, நட்சத்திரத்தில் முதல் நட்சத்திரம் அப்படின்னா இவங்க கூட ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் இவர் சொல்கிறத அவங்க கேட்கணுங்கிற மாதிரி கெத்து அந்த உணர்வை கொண்டு வந்து தரும். முதன்மையாக வரும், முதன்மையாக வரணும்னு எண்ணங்கள் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக அது முதன்மையாக வரும் அந்த மாதிரி. ஏன்னா முதலாவது நட்சத்திரம் இல்லையா, அந்த அமைப்பு இவங்க வந்து அஸ்வினி நட்சத்திரக்காரங்கிட்ட இருக்குதுங்க. அஸ்வினி நட்சத்திரம் செவ்வாயினுடைய ஆற்றல், செவ்வாய் கேது ரெண்டு காம்பினேஷனுக்கு ஒரு மெடிக்கல் சம்மந்தப்பட்ட ஒரு மெடிக்கல் சம்மந்தப்பட்ட ஒரு ஆற்றல் இருக்குதுங்க. இந்த மெடிக்கல் சம்மந்தப்பட்ட ஆற்றல்னா என்னென்னா மருத்துவ குணம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாக்டராக படிக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா இவங்க கையில் ஒரு மாத்திரை எடுத்து சாப்பிட்டு பாருங்களேன், ஒரு மா தலைவலிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க கையில் மாத்திரை பிச்சு தர சொல்லி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அந்த இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரனுடைய அந்த கை குணப்பட்டு மருத்துவ குணம் இவங்ககிட்ட இருக்கிறதுனால அந்த காய்ச்சல் தலைவலியோடு நல்லா போயிடுங்க. அந்தளவுக்கு மெடிக்கல் லைனில் இவங்களுக்கு அந்த சப்போர்ட் இருக்குது. மாத்திரை மருந்து தயாரிக்கிற துறையில் இவங்க மேன்மைக்கு வரலாம். மெடிக்கல் லைனில் இவங்க நல்லபடியாக படித்து வந்தால் நல்லா புரிதலோட ஈஸியாக எளிமையாக ஒரு ஒரு நோயை குணப்படுத்தக்கூடிய தன்மை இவங்ககிட்ட இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காலபூஷனுக்கு ஒன்றாவது நட்சத்திரம். அதனால் இவங்களுக்கு தாய் பாசம், தந்தை பாசம், சகோதர பாசம், தாய்மாமன் பாசம், அத்தை பாசம், பாட்டி பாசம், தாத்தா பாசம், எல்லாத்தினுடைய பாசம் இவங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. ஏன்னா காலபூஷனுக்கு ஒன்று, அந்த காலபூஷன்லேருந்து தான் ஒரு ஜாதகத்தையே வ வகுத்து கொடுத்துருக்காங்க. அதே முதலாக வரும்போது இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த இடத்துலையுமே குறையில்லாமல் எல்லா தன்மையும் உண்டு. அதே மாதிரி ஒரு தொழில் செய்கிற இடத்துல தெரியாமல் ஒரு தவறை செஞ்சிட்டா, ஒரு தொழில் செய்கிற இடத்துல தெரியாமல் ஒரு தவறை செஞ்சிட்டா அந்த தவறை இவர் திருத்திக்குவார். திருத்துறதுக்கு முன்னாடி யாராவது என்ன அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லிட்டா இது அந்த வேலை மாட்டா ஒன்று மண்ணு விட்டு போட்டு கம்முன்னு வந்துடுவார். ஏன்னா அந்தளவுக்கு முன் கோபம் இவங்ககிட்ட இருக்குது. ஏன்னா தப்பு செய்ய மாட்டேன், தெரியாமல் ஒரு தப்பு செஞ்சாச்சு, இதை நம்ம திருத்தணுமில்ல அப்படிங்கிற ஒரு குணம் இருக்குது. அந்த முன் கோபம் இவங்ககிட்ட இருக்குதுங்க. இது இவங்களுக்கு சில நேரங்கள் ப்ளஸ் ஆகும், சில நேரங்களில் இது மைனஸும் ஆகும். ஆட்டோமேட்டிக்காகவே இவங்களுக்கு ஞானகாரகன்னு பேர். கேதுனாலே உங்களுக்கு ஞானகாரகன், அறிவுள்ளவர், எல்லாம் ஒரு வாத்தியாராக போகிறதுமே இவங்க தானுங்க. அறிவு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எதுவாக இருந்தாலும் இவங்க தான். ஒரு தெய்வ பக்தி எதுவாக இருந்தாலும் இவங்க தான். ஒரு ஞானத்தில் இவங்க யா என்ன பண்ணுறாலும் இவங்களே தான். அந்த மாதிரி உண்டு. அதே மாதிரி கசகசப்பான வார்த்தைகளால் ஒரு அப்படி நிறைய நேரமெல்லாம் உங்ககிட்ட பேச வேண்டியது இல்லைங்க. ரெண்டு வார்த்தை சொன்னாலே இவங்களுக்கு அதுலேருந்து என்னங்கிறது புரிஞ்சு போயிடுவாங்க.
அப்புறம் இந்த நம்ம வந்து அட்வைஸ் மட்டும் இவங்களுக்கு பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கேட்கவே மாட்டாங்க. அட்வைஸ் பண்ணிட்டேங்க அப்படின்னா கேட்கவே மாட்டாங்க. இவன் என்ன நமக்கு அட்வைஸ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு வெகுமானம் இவங்ககிட்ட இருக்குது. அட்வைஸு கண்டிப்பாக இவங்க கேட்க மாட்டாங்க. ஆனால் இவங்க பண்ணுவாங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க அட்வைஸ் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம ஏதாவது அட்வைஸ் சொன்னோம்னா ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி குணம் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்கக்கிட்ட உண்டு. சிறப்பான நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெயின் முதலாவது நட்சத்திரமாக அஸ்வினி வச்சுருக்கிறாங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் மென்மையான குணம். இவங்களுக்கு எந்த விதத்துலேயுமே இவங்க தப்பு செஞ்சால் கூட திருந்தி ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாங்க. அதை பற்றி கவலை இல்லை. இவங்க வந்து ஒரு பொருளாதார ரீதியாக ஏதோ சிரமப்படுறாங்க அப்படின்னா, பொருளாதார ரீதியாக ஏதாவது சிரமப்படுறாங்கன்னா ஒரு சின்ன ஒரு பரிகார முறை தானுங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஸ்வினி நட்சத்திரத்துக்கு வந்து அடுத்த நட்சத்திரம் தான் வந்து உங்களுடைய வருமானம் தரக்கூடிய நட்சத்திரம். இந்த மாதிரி வந்து பாருங்கள், அந்த வருமானம் தரக்கூடிய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சாலும் பரவாயில்ல, யாராவது ஒரு பார்ட்னர்ஷிப் கிடைச்சாலும் பரவாயில்ல. அதாவது இந்த அந்த ரெண்டாவது நட்சத்திரம் ஏதாவது கோயில், ரெண்டா பரணி நட்சத்திரம், ரெண்டாவது அஸ்வினி நட்சத்திரத்துக்கு இரண்டாவது நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரத்தினுடைய கோயில் என்ன அப்படின்னு போய் பாருங்கள். ஒன்று வேறு ஒன்றும் இல்லைங்க, மகாலட்சுமி. ஸ்ரீரங்கம் முடிஞ்சால் ஸ்ரீரங்கம் பரணி நட்சத்திரம், ஸ்ரீரங்கம் முடிஞ்சால் ஸ்ரீரங்கம் போயிட்டு வந்தீங்களா அங்கேயும் சுக்கிரனுடைய ஆற்றல் அங்கே இருக்குது. அப்போ இந்த மாதிரி தெய்வங்களை இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க போய் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் பொருளாதார ரீதியாக ஏதாவது தொந்தரவுகள் இருந்தாலும், பொருளாதார ரீதியாக ஏதாவது தொந்தரவுகள் இருந்தாலும் உங்களுக்கு வருமானம் வரல அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கூட அது உங்களுக்கு சரியாகும். இது வந்து பெருசாக அஸ்வினி நட்சத்திரக்காரங்க பெருசாக பணத்தை மேலெல்லாம் ஆசைப்பட்டுக்க மாட்டாங்க. எவ்வளோ பணம் இருந்தாலும் அவங்க உழைப்புக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் எடுப்பாங்க. இருந்தாலும் அதுலேயும் நமக்கு பொருளாதார கஷ்டங்கள் வந்தால் இந்த மாதிரி இந்த பரணி நட்சத்திரம், அதாவது சுக்கிரனுடைய ஸ்தலங்களில் போய் வழிபட்டுட்டு வந்தால் சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து எனக்கே பிரச்சனை அப்படி அஸ்வினி நட்சத்திரக்காரர் எனக்கு பிரச்சனை, இந்த குடும்பத்தில் வருமான பிரச்சனை ஓகே, எனக்கே பிரச்சனை அப்படின்னா விநாயகர் கோயில் போயிட்டு ஆறு தேங்காய் உடைங்க. விநாயகனுக்கே அர்ச்சனை பண்ணிக்கிட்டு ஆறு தேங்காய், கடன் வழக்கு நோய் சம்மந்தப்பட்ட பிரச்சனை தீரணும்னா விநாயகர் கோயில் போயிட்டு ஆறு தேங்காய் உடைங்க. அது திங்கக்கிழமை நாளாக பார்த்து உடைங்க. உடைச்சிங்கன்னா உங்களுடைய கஷ்டம், உங்களுடைய பிரச்சனை, உங்களுடைய கடன், எல்லா விதமான துன்பங்களும் சீக்கிரமாக வெளியே வந்துருங்க. இதுதான் வந்து அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டான ஒரு சிறந்த பரிகார முறை. ரெண்டு சொல்லியிருக்கிறேன். ஒன்று வந்து விநாயகனுக்கு, இன்னொன்று வந்து சுக்கிரனுக்கு. ரெண்டே செஞ்சுவாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பண்ணுங்கள், போதும். நன்றி நண்பர்களே.